சிட்டி யூனியன் பேங்க் இப்ப நம்ம உள்ளங்கையிலேயே இருக்கு சிட்டி யூனியன் பேங்க் ராசியான பேங்க் ஈஸியான பேங்க் ആടുകളോട് അക്കരെയും പഠിക്കലാംവിടി പരണ്ട് യാം മ Ne <speaking in foreign language> அனைவருக்கும் கல்யாண மாலையின் பணிவன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இன்னைக்கு இவ்வளவு பெருசாக பண்ணிருக்கோம் அப்படின்னா முதல்ல ஆரம்பிச்ச பொழுது ஒரு சின்ன லெவல்ல ஒரு சின்ன அரங்கத்துல நாங்க பண்ணிகிட்டு இருந்த ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு ஒரு மாளிகையில் பண்ணக்கூடிய அளவு வளர்ந்திருக்குன்னா அதற்கு காரணம் பல விஷயங்கள் இருந்தாலும் எங்களோடு இணைந்திருக்கும் ஸ்பான்சர்ஸ் தான் மிக மிக முக்கியமான காரணம் கல்யாண மாலை வெட்டிங் அண்ட் பியான் நிகழ்ச்சியை வந்து சிறப்பித்தவர்கள் ஏவிஆர் வி ஆர் ஸ்வர்ணமகால் எம்பி திரு ஏ சஞ்சய் திருமதி சௌமியா சஞ்சய் நேச்சுரல் திரு சி கே குமரவேல் திருமதி வீணா குமரவேல் டாக் டெவலப்பர்ஸ் எம்டி திரு சதீஷ்குமார் கெரி இண்டேவ் லாஜிஸ்டிக்ஸ் சீனியர் வைஸ் பிரசிடென்ட் திரு ராஜகோபாலன் திரு ஜெகதீசன் எம்டி பிஎஸ்ஆர் எஸ் சில்க்ஸ் திரு பழனிசாமி சுப்பு டெக்கரேட்டர் வந்து சிறப்பித்த அனைவருக்கும் மனப்பூர்வமான நன்றி கல்யாண மாலை இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய மாபெரும் மேடையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் ஃபேன் கூட போட்டுக்காம நம்ம வேர்த்து வேர்த்து வழியும் அப் பாயை கூப்பிட்டு கூப்பிட்டு கொஞ்சம் தொட்டு விடுங்க அது மேக்கப் கலையுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஆரம்பிச்சது இன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது அதற்கு முக்கிய காரணமாக என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா உழைப்பு உண்மை நேர்மை இதெல்லாம் இருந்தால் தான் படிப்படியாக வளர்ந்து இவ்வளோ பெரிய மாபெரும் பிரம்மாண்ட மேடையில் முடியும் கல்யாணம் அப்படின்னாலே எல்லாருமே நகர்ந்து விடுவாங்க மாப்ள நல்ல மாப்ள இருந்தா சொல்லுங்க நல்ல பொண்ணு இருந்தா சொல்லுங்க அப்படிம்பாங்க ஆ சொல்றேங்க அப்படின்னு எல்லாரும் நகுந்து போயிடுவாங்க ஆனால் பின்னாடி போய் பேசுவாங்க ஐயோ நமக்கு எதுக்கு வம்பு அதெல்லாம் ஒரு கல்யாணம் நல்லா இருக்கிறவங்களுக்கு நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அது நம்மள தான் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா எவ்வளவு நேர்மை எவ்வளவு ஒரு தன்னம்பிக்கை இருந்தா இவ்வளவு பெரிய ஒரு நல்ல இருமணம் இணை இணைகின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க இந்த வையகம் இருக்கும் வரைக்கும் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடத்தணும் இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் ஸ்டேட் பண்ணியிருக்காங்க நன்றி திருமணத்தூர் பக்கத்தில் ஒரு ஊரில் கல்யாணத்துக்காக போய் வேண்டின்னு அர்ச்சனை பண்ணிட்டு வருவார் அந்த ஊர் திருமணம் சரி உங்களுக்கு தெரியும் எல்லாேருக்கும் இது நான் சொல்கிறது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த குருக்கள் என்ன பண்ணுவார்னா சங்கல்பம் பண்ணின்ட்டு பிரசாதம் திருப்பி கொடுக்குற போது ஆசீர்வாதம் பண்ணி கொடுப்பார் அந்த கொடுக்குற போது அவர் அந்த அந்த இப்போ இருக்கிற தலைமுறைக்கு முன்னாடி அவர் தாத்தா கொடுத்துனா அவளுக்கு எப்படி இருக்குன்னா அந்த ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தோன்னா ஊரில் போய் கல்யாணம் ஏற்பாடு பண்ணணுங்கிற ஒரு மனநிலையை கொண்டு வந்துடுவேன் இது எதுக்காக உதாரணம் சொல்கிறேன்னா இந்த கல்யாண மாலையில் திரு மோகன் அவர்களுடைய புண் சிரிப்பில் இந்த கல்யாண மாலை நிகழ்ச்சி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுன்னு அது ஒரு காரணம் அன்றைக்கி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அவர் ஒரு புன்சிரிப்பால் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயின்னு இருக்காங்க கலாச்சாரத்தையும் பண்பற்று இதை கொண்டு போகிறாங்க அதே சமயத்தில் தமிழை போற்றி வளர்க்குறாங்க இது எல்லாத்தையும் கலந்து செய்கிற போது ஒரு நல்ல நிகழ்ச்சியாக அமைகிறது இந்த கல்யாண மாலை குழுவிற்கு என்னுடைய பாராட்டுக்கள் நெடுங்காலம் சொல்லுவது போல மிக சிறிய தொடக்கத்தில் இருந்து வளர்கின்ற தருவாக வளர்ந்து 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 வெட்டிங் என்ற ஒரு குறிக்கோளோடு கூட திருமணம் அதற்கு அப்பாலும் அதற்கு பிறகும் எப்படி குடும்பத்தை நடத்த வேண்டும் என்பதற்கு சொல்லிக் கொடுப்பது போல இல்லை திருமணத்தை நடத்துகிற போது என்னென்ன தேவைகள் இருக்கின்றன அதை எப்படி சமாளிப்பது என்பதை அறிந்து கொள்வதற்கேற்றார் போல உங்களை அத்தனை பேரையும் அழைத்து பாடம் போதித்து கொண்டிருக்கின்ற இந்த கல்யாணமாலின் நிகழ்வு வருகை தந்து நிகழ்ச்சியை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற சென்னை நகரத்தில் வாழுகின்ற சான்றோர் பெருமக்களே தாய்மார்களே இளைஞர்களே அன்பர்களே அமெரிக்க மண்ணிலிருந்தும் தில்லியிலிருந்தும் இங்கே வருகை தந்து இந்த நிகழ்வை பெருமைப்படுத்த வேண்டும் என்று வந்திருக்கின்ற அன்பு உள்ளங்களே பெரியவர்களே இப்படி ஒரு நிகழ்வு இந்த மண்ணில் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு என்னவெல்லாம் கொடுக்கலாம் எப்படியெல்லாம் இதில் பங்கெடுத்து கொள்ளலாம் என்று சொல்லி தங்களுடைய நற்கரத்தை இணைத்து கொண்டிருக்கின்ற இதுக்கு துணையாக இருக்கின்ற ஸ்பான்சர்ஸ் அவர்களே கல்யாண மாலை குடும்பத்தை சார்ந்த சான்றோர் பெருமக்களே மேடையில் அமர்ந்திருக்கின்ற பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தன் தொலைக்காட்சி மூலமாக வாழ்த்துக்களை உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன் பெரியோர்களே நம்முடைய வீட்டில் ஒரு நல்ல நிகழ்ச்சி அப்படின்னா திருமணம் தான் பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா கொஞ்சம் இன்னொரு விசேஷம் இருக்கும் ஆனால் அதை காட்டிலும் மிக பெரிதாக இருப்பது திருமணம் தான் கனவுகளின் உலகம் அது அப்பாவும் சரி அம்மாவும் சரி மாப்பிள்ளையும் சரி அளவுக்கு போனாலும் சரி யாராக இருந்தாலும் ஒரு கனவு உலகம் அது இதை எப்படி செய்வது என்னென்ன செய்வது என்று அதற்காக எடுக்கின்ற ஒவ்வொரு நகர்வுகள் இருக்கு பாருங்க தேடணும் என்ற அந்த படலத்திலிருந்து மாப்பிள்ளை பாக்கிறது அப்படின்ற படலத்திலிருந்து மெல்ல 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 நகர்கிற நகர்வு இருக்கு பாருங்க அது ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு உணர்வோட்டங்கள் இருக்கும் இன்னது தான் இருக்கணும்னு சொல்ல முடியாது ஒரு எதிர்பார்ப்பு ஒரு பரபரப்பு இதெல்லாம் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கிளர்ச்சிகள் இது மெல்ல மெல்ல அந்த குடும்பத்துக்குள்ளே ஆயிரம் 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 கரவுகளை ஒரு மலர்கின்ற பூக்களை எல்லாம் அள்ளி சொறிவது போல ரொம்ப பிரமாண்டமான உணர்வோட்டங்கள் இருக்கும் இது எப்படியெல்லாம் நகரலாம் பாருங்களேன் இது இல்லாமல் இருந்துடலாமா சார் சொல்கிறாங்க சிலர் ஆனால் இந்த உடல் இருக்க கணந்தோறும் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு சுரண்டும் பிராண்டும் மனிதனை உறங்க விடாது வேறு இடங்களுக்கு போனால் நிற்க விடாது ஒரு பஸ் பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டோம்னா எதிர்த்த வரிசையில் பார்க்குற போது அல்லது பக்கத்தில் பார்க்குற போது பஸ்ஸில் ஏறின போது அலுவலகத்துக்குள்ளே போன போது ஒரு திரையரங்குக்குள்ளே போன போது இந்த கூட்டங்களுக்கு போன போது எதை எதையெல்லாம் யாராலாம் பார்த்து நமக்கு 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 நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் எப்பத்தான் எப்பதான் எப்பத்தா எப்பத்தான்னு அது எடுத்தெடுத்து மனசுக்குள்ளே சிந்திக்குது பாருங்க ஒவ்வொரு அசைவிலையும் ஒரு உணர்வு இருக்குது அதை திடீர் பிடிச்சி இந்த உணர்வு உணர்வுக்கு அது எதுவாக இருக்கு மகிழ்ச்சியாக இருக்கா இல்ல அழுத்தமாக இருக்கா ரெண்டு உணர்வோட்டம் இருக்காங்க இதில் எது அதிகமாக இருக்கு அல்லது எப்படி இருக்கு என்பதை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பார்ப்பதற்கு திருமண வீடுகளில் ஒவ்வொருத்தருக்கும் மாப்பிள்ள பொண்ணு அப்பா அம்மா கூட பிறந்தவர்கள் இருந்தால் இப்போல்லாம் அப்படி இருக்கிற மாதிரி தெரியல இருந்தா யோசிச்சு பார்க்கலாம்ல என்னதான் அங்கே இருக்குது சிலரை கேட்டால் சொல்கிறேன் என்னமோ சார் நடந்து போச்சுன்றான் அதனால் நடந்து போச்சு நான் சில ஆளுக பார்த்தா எல்லா வீட்லேயும் எதோ நடக்குது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்ணே என்றான் ஆசைப்படுகிறவனும் இருக்குது அவதிப்படுகிறவனும் இருக்கிறான் இது எல்லாவற்றையும் சுற்றி பார்த்து இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அழிப்பது எது மன அழுத்தத்தையா மன மகிழ்ச்சியையா கொஞ்சம் யோசிக்கத்தானே வேண்டியிருக்கு யோசிக்கத்தானே வேண்டியிருக்கு திருமண மண்டபங்களை பார்க்குற போதே பயமாக இருக்குது அந்த காலத்திலலாம் கல்யாணம் அப்படின்னா தெருவை அழைச்சி போட்டாங்க கல்யாணம் வீட்டுக்கு முன்னாடியே கல்யாணம் நடந்துச்சு என் கல்யாணம்னா வீட்டுக்குள்ளேயே தான் நடந்துச்சு வரவேற்பு ரோட்டிலே தான் வரவேற்பு இன்றைக்கி நினச்சி பார்க்க முடியுமா முடியாது இப்போ மண்டபங்களுக்கு போகும்போதே பயமாக இருக்குது அது மட்டும் தானே இருக்குது நகைகள் போடுறதை பார்த்தா சில திருமண வீடுகளுக்கு போயிட்டு அதுக்கு போட்டிருக்க நகையை பார்த்த உடனே இது உண்மையாக தான் போட்டிருக்கா நமக்கு ஒரு பக்கம் இருக்க பொம்பளை கையை பிடிச்சு சொல்கிறான் மட்டும் கவரிங் யா அவளுக்கு அது உண்மை அந்த பொண்ணு என்ன போட்டிருக்குன்னு நமக்கு யாருக்கு தெரியும் கவரிங்ன்றா நம்மளும் சரிதான் இந்த கவரிங்கை போட்டு அவனை கவரிங் பண்ணிட்டாங்க உங்களுக்கு பார்த்த திருமண வீடுகளுக்கு போற போதெல்லாம் அதில் சில திருமண வீடுகளில் பார்த்தா ஒரு பெரிய லிஸ்ட்டை கொடுக்குறான் என்னடான வரிசையாக என்னென்ன சாப்பாடு இருக்குது ஒரு பெரிய லிஸ்ட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று வரிசையாக போட்டு அதில் அவர் சொல்லும்போது சார் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லை நம்ம சாப்பிட்ற மேஜைக்கு மேலே அதை பக்கத்துலேயே வச்சிருக்காங்க இலைக்கு கீழே வச்சுருக்கிறாங்க அதை இதை பார்த்துக்கிட்டே இருக்கணுமா எதாவது வந்துருக்கு டிக் எத்தனை எத்தனையா அதுவும் அந்த மகாலுக்குள்ளே போகிற போதே பார்த்தா சில ஊர்களெல்லாம் புது காரு அந்த காருக்கு ஒரு பெல்ட்டு வேறு போட்டு அந்த பெல்ட்டில் பூக்களை எல்லாம் அங்கே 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 அங்கங்கே சொருகி வச்சு வெட்டிங் கிஃப்ட் கிஃப்டாக அதை பார்த்தா பயமாக இருக்குது இப்போ இன்றைக்கி திருமணங்கள் எப்படி ஆகிருச்சியா அதை முழுக்க கல்யாணமாலே இங்கே பூரா போய் ஒன்றா பார்த்து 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 இது அத்தனையும் மொத்தமாக ஒரு இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும் எவ்வளோ தீர்மானம் தீர்மான பாருங்க இது அத்தனையும் மொத்தமாக கொண்டு வந்து வச்சுட்டா எளிதாக நமக்கு எது தேவையோ அதை பார்த்துக்கிறது அப்படி ஒரு சூழலை அமைத்து கொடுத்து நம்ம எல்லாரையும் ஒன்றாக இங்கே வந்து ஒரு பார்வை பார்க்கும்போது எனக்கெல்லாம் அதை பார்க்குற போது இதில் ஒன்று ரெண்டு தான் நம்ம வீட்டில் இருந்திருக்கு பல இது இல்லையே அப்படின்னு ஒரு இயக்கம் அதே நேரத்தில் அளவில் முடிஞ்சிச்சு பரவாயில்ல கல்யாணமாக அது முடிஞ்சிச்சே அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி அதோடு முடிச்சுக்கிறாங்க தான் ஆனாலும் இதை பூரா பார்த்து பார்த்து நம்முடைய வாழ்க்கையை புதுப்பிப்பதற்கு கல்யாண மாலை திட்டமிட்டு கொடுத்துருக்கிறது அவர்களுக்கு உங்கள் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொடுக்கிறேன் இந்திய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே மகிழ்ச்சியே நடுவரின் தொடக்க உரை தொடர்கிறது அடுத்த வாரம் அடந்த தாடி சீவாத தலை மோத்த கழுவானா கழுவலையானே தெரியுது பயம் அரு ஆனா அதைத்தான் அந்த பொண்ணு விரும்புது உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண டாட் காம் நெய்னா இப்படி இருக்கணும் ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்